தென்காசி மாவட்டம் தென்காசி மாவட்டம் ஈச்சம்பட்டல் புதூர் கிராமத்தில் சுமார் நாற்பது வீடுகள் வந்து முக்குலத்தோர் மக்கள் வந்து வச்சுட்டு வராங்க. இந்த ப இந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் என்னென்னா ஏற்கனவே மின் த தகன மேடையும் சுடுகாடும் கேட்டிருந்தோம், அரசாங்கம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு பாதையை கேட்டு பல வருடங்களாக எங்கள் மக்கள் வந்து நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் பாதையை வந்து கொடுக்கல. கடந்த வருடம் சின்னச்சாமின்னு ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டார். அவருடைய உடலை நல்லடக்கம் பண்ணுறதுக்கு பட்ட கஷ்டம் போலீஸ் போலீஸோட பாதுகாப்போட தான் நின்று அப்போ வந்து பண்ண வேண்டிய சூழ்நிலை. அதுவும் கோர்ட்டுக்கு போய் ஆர்டர் வாங்கிட்டு தான் வரக்கூடிய சூழ்நிலை. இப்படி வட்ட வட்டம் தொடர்ந்து இப்படி பிரச்சனை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பிட்ட அது அங்கே வந்து சாதி பிரச்சனைகளே கிடையாது. ஆனால் இதை எடுத்த உடனே இது சாதி பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லி அதை வந்து வந்து அதிகாரிகளை மறைமாற்றம் பண்ணுறாங்க. இதில் சாதி எதுலேயுமே வரலை. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து தான் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க பாதை. அரசாங்க நிலத்தை அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கான அத்தனை எவிடன்ஸையும் இன்றைக்கி வந்து கலெக்டர்கிட்ட வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே பல மனுக்களையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். கலெக்டர் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இது உடனடியாக நான் செஞ்சு கொடுக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால் மாண்புமிகு முதல்வர் அவர்களும் இதில் தனி கவனம் செலுத்தி வேறு எதுவுமே நாங்கள் கேட்கல, இறந்து போனால் சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு வா வழி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதை அரசாங்கம் நிறைவேற்றி தருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா ஏன்னா இன்றைக்கி பல்வேறு நலத்திட்ட இன்றைக்கி மக்களுடைய கோரிக்கைகளை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து செஞ்சுட்டு வராரு. அந்த வரிசையில் தென்காசி மாவட்டத்தில் இது போன்ற பிரச்சனைகளையும் சரி பண்ணுவாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
இப்போ அவர் அஜித்.
கப்டத்து அப்படிங்கிறது வந்து எந்த ஆட்சி வந்தாலும் உண்மையில் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது வந்து காவல்துறையினருக்கு வந்து எல்லா காவல்துறையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. அப்படின்னா நாட்டில் மக்கள் யாரும் நம்ம வாழ முடியாது. ஒரு சில காவலர்கள் மேல் அதிகாரிகளுடைய ஒரு சில ப்ரெஷரால் இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி முதல்வரே இதில் முதல்வர் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு இவங்க நினைக்காங்கன்னு தெரில. உண்மையிலே எனக்கு வந்து இந்த நடவடிக்கையில் வந்து எங்களுக்கு வந்து மக்களுக்கு, எனக்குன்னு இல்லை, மக்களுக்கு முழு மனசோட எல்லோரும் இதை வரவேற்கிறோம். ஏன்னா அவர் வந்து எப்படின்னா உடனடியாக சிபிஐ விசாரணைக்கு கொடுத்துருக்காரு. ஏன்னா